ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 280. ஓம் க்லிஷ்டரக்ஷதுரிணாய நமக. இன்னல்களில் மாட்டிக்கொண்டவர்களை காப்பாற்றுபவருக்கு நமஸ்காரம். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்களை படிக்கும்போது பல பக்தர்கள் கஷ்டங்களை சந்திக்க நேர்ந்தபோது அவர்கள் இருந்த இடங்களில் இருந்து பாபாவிடம் பிரார்த்தனை செய்ய சீரடி மசூதியில் இருந்து கொண்டே பாபா அந்த பிரார்த்தனைகளை ஏற்று உடனடியாக அவர்களுக்கு நிவாரணம் கிட்ட செய்ததை காணலாம். நானோ சந்தோர்கர் போன்ற சில பக்தர்கள் ஆபத்தில் சிக்கிக் கொண்டபோது அவர்கள் பிரார்த்தனை செய்யாமலேயே சீரடியில் இருந்தவாறே பாபா அபயக்கரம் நீட்டி அவர்களை ஆபத்துக்களிலிருந்து காப்பாற்றி வந்தார். இன்றும் சாய் பக்தர்கள் பலர் பாபாவிடம் பிரார்த்தனை செய்து நிவாரணம் பெறுவது கண்கூடாய் காணலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.